வணக்கம். பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் மீனா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. என்ன ஆஃபீஸ் வேலைலாம் இங்கே எடுத்து வந்து செஞ்சுட்டு இருக்கான்ட்டு செந்தில் வந்து கேட்குறாரு. ஆமாம், அப்பா பேசுனது எனக்கு மூடையில் வேலை செய்கிறதுக்கு, அதனால தான் இங்கே எடுத்துகிட்டு வந்து செஞ்சிட்ருக்கேன்ட்டு இவர் சொல்கிறாரு. நீ கவலையப்படாத, உங்கள் அப்பா உன்னை சந்தோஷமாக ஏற்றுக்குவார், நீ கவலைப்படுற மாதிரி இதுக்கு மேலே நான் வைக்க மாட்டேன், அதுக்கு ஒரு வேலை பண்ண போகிறேன்ட்டு. என்ன வேலை சொல்லும்போது ஐயோ வாய் தவறி சொல்கிறமேன்ட்டு இவர் சொல்ல மாட்டாரு. கவர்மெண்ட்டு மாப்பிள்ளை கட்டிக்கலான்னு தானே அவரை நினச்சிக்கிட்டு இருக்காரு. உங்கள்கிட்ட எப்போ பாரு சண்டை போடுறாரு, அதனால் இந்த மாதிரி பிரச்சனைலாம் வராது, அவங்க உன்னை சந்தோஷமாக ஏற்றுக்குறாங்க, அது நேரம் வரும், அதுக்கு நான் வழி பண்ணுறேன்ட்டு இவர் பட்டும்படா சொல்கிறாரு. இவங்க புரியாமல் முழிக்கிறாங்க. அப்போ இவரே சொல்லிடுறாரு கதிரோட விஷயத்த. கதிர் சனி ஞாயிறில் டிரைவிங் போக போகிறாரான்ட்டு. அதை கேட்டு இவங்க ஷாக்காக வராங்க. பாவம் அவன் ரெஸ்ட்டு கூட எடுக்காமல் படிச்சுக்கிட்டு இருக்கான், அதுக்கப்புறம் டெலிவரி வேலைக்கு போகிறான், அதுக்கப்புறம் கூட சனி ஞாயிறில் லீவு கிடைக்குதுன்ட்டு அவன் வேலைக்கும் போகிறேன்றான் டிரைவிங் பண்ணுறதுக்காக. அதை நினச்சி எனக்கு கஷ்டமாக இருக்குதுன்ட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதே நேரத்தில் கதிர் உட்காந்து தனக்கு தானே சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. ராஜி வந்து கேட்குறாங்க என்ன விஷயம்னுட்டு. அப்போ இவர் சொல்கிறாரு, அண்ணி மேலே அண்ணனுக்கு எவ்வளோ லவ் இருக்குது, அவர் படித்து அவர் கவர்மெண்ட் உத்தியோகத்துக்காக போக போகிறேன்ட்டு சொல்லிட்டு இருக்காருன்ட்டு. அதை கேட்டு அவங்க ஷாக்காக வராங்க. முடியுமான்ட்டு அப்படி தான் அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. கதிரும் செந்திலும் ரெண்டு பேருமே ரெண்டு பொண்டாட்டிங்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்லக்கூடாதுன்ட்டு ரெண்டு பேருமே இவங்க வாய் தவறி ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்கவுங்களோட விஷயத்த மாறி மாறி சொல்லிடுறாங்க. பொழுது விடிஞ்சு மீனா வந்து காப்பி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ராஜி வந்து நிற்கிறாங்க. அவங்க காப்பி நல்லா இருக்கான்ட்டு குடிச்சிட்டு இவங்க பேச்சோட பேச்சு ரெண்டு பேரோட விஷயத்தையும் ரெண்டு பேருமே சொல்லிடுறாங்க. இது யார் சொன்னதுன்றாங்க. உங்கள் புருஷன் சொன்னாருன்ட்டு என் புருஷன் சொன்னாருன்ட்டு ரெண்டு பேருமே மாறி மாறி விஷயத்த சொல்லிடுறாங்க. சரி, நம்ம ரெண்டு பேருக்கு வாச்ச புருஷனுங்க ரொம்ப நல்லவனுங்க, நம்மளை பற்றியெல்லாம் ரொம்ப அக்கறைப்படுறாங்களான்னுட்டு இவங்க ரெண்டு பேருமே சந்தோஷப்படுறாங்க. மீனா நகர்ந்து போகிறாங்க. இவங்க வந்துட்டு செந்தில கட்டி பிடிச்சிக்கிறாங்க, கண் கலங்கிடுறாங்க. இவர் ஷாக் ஆகிட்டு எதுக்காக கண் கலங்குறேன்னு கேட்குறாரு. நீங்கள் எனக்காக படித்து கவர்மெண்ட் உத்தியோகத்துக்காக போகிறேன்னு சொல்லியிருக்கீங்களே, ரொம்ப சந்தோஷம், ஆனால் அது அவ்வளோ லேஸ் கிடையாதுன்ட்டு. அதை கேட்டு இவர் ஷாக்காரார். உனக்கு யார் சொன்னதுன்ட்டு. நீங்கள் சொன்னீங்கன்ட்டு கதிர் சொல்லி ராஜி வந்து சொன்னான்ட்டு. அதை கேட்டு இவர் ஷாக்காராரு. ஆமாம், அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், எப்படி இருந்தாலும் நான் கஷ்டப்பட்டு படித்து நான் பாஸ் ஆகி நான் கவர்மெண்ட் உத்தியோகம் வாங்குறேன், அதுக்கப்புறமா நீ உங்கள் அம்மா அப்பா கூட போயிட்டு சந்தோஷமாக இருக்கலாம், பேசலாம், வரலாம், கொள்ளலாம், அதை நான் நடத்தி வைக்கிறேன்ட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவர் கேட்குறாரு அப்போ இவர் கேட்குறாரு, நான் உங்ககிட்ட சொன்ன விஷயத்த நீ ராஜிக்கிட்ட சொல்லலை தானே நீட்டு? இல்லை இல்லை நான் சொல்லவே இல்லைன்ட்டு இவங்க சொல்லிட்டு முழிக்கிறாங்க. இதே நேரத்தில் ராஜி கோத்தோட உள்ளே வராங்க. அவங்க வந்து கதிர்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் சனி ஞாயிறில் டிரைவிங் போக போகிறீங்களான்ட்டு. ஆமான்ட்டு. அப்போ அது உனக்கு யார் சொன்னதுன்னு கேட்கும்போது நீங்கள் சொன்னீங்கன்ட்டு உங்கள் அண்ணங்கிட்ட அவர் வந்துட்டு மீனா கிட்ட சொல்லி அவங்க வந்துட்டு என்கிட்ட சொன்னாங்கன்ட்டு. அதை கேட்டு இவர் ஷாக்காக வராரு. இதை சொல்லக்கூடாது சொல்லியிருந்து கூட சொல்லிட்டாங்களான்னுட்டு நான் போயிட்டு அண்ணனை பார்த்துட்டு வரேன்ட்டு. நீங்கள் எதுக்காக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, ரெஸ்ட் இல்லாமல் வேலைக்கு போகிறீங்க, அதுவும் இல்லாமல் திரும்ப அந்த மாதிரி டிரைவிங்லாம் போனீங்கன்னாக்கா சரியாக வராது, நீங்கள் வீட்டில் இருந்து ரெஸ்ட் எடுங்கன்ட்டு சொல்லி கூட பார்க்குறாங்க. அவங்க கேட்க மாட்டுறாரு. நான் சொல்லக்கூடாது சொல்லியிருந்த விஷயத்த சொல்லிட்டாரா, நான் போயிட்டு அண்ணனை பார்த்துட்டு வரேன்ட்டு அவர் கிளம்பிட்டாரு. நம்ம என்ன சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டாருன்ட்டு மொழிக்கிறாங்க ராஜி. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.